தோல்வியடைந்த அரசியல் தலைவர்கள் என்பதாக அதற்கு பிரதானமாக தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள் பலர் தோல்வியினை சந்தித்திருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. Sumanthiran, Douglas, Angajan, Siddharthan, Mano, Rajitha, S P Mahindananda, Vadivel, Velukumar, Hirunika, Nimal, Manusha, Harin, Kanchana, Johnston ஆகிய தோல்வியடைந்த தலைவர்கள் என்பதாக பிரதானமாக அந்த செய்தி சுட்டிக்காட்டப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே மிக முக்கியமான பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்தி இந்த விடயம் குறித்து பேசப்படுவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறேன். அந்த விடயம் குறித்து நாங்கள் இப்பொழுது அவதானம் செலுத்தக்கூடியதாக இருக்கிறேன். மிக முக்கியமாக இவ்வகையான ஒரு தோல்வி இடம்பெறும் என்று இவர்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள் என்பதை மையப்படுத்தியதாகவே அந்த விடயமும் இங்கு அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக பொது தேர்தல் முடிவுகள் நாடளாவிய ரீதியில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் களமிறங்கிய பல புதிய முகங்கள் பார்லமெண்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அதேவேளை பல வருடங்கள் பார்லமெண்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய எம்பிக்கள், அமைச்சர்கள் என பலரும் இந்த முறை படுமுறை தோல்வியடைந்திருப்பதாகவே இந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு செய்தியாக இந்த செய்தி இடம் பிடித்திருப்பதை மையப்படுத்தியதாகவே அந்த தகவலும் வெளியாகி இருக்கிறது.
ஆம், இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகையில் தொடர்பான செய்தி முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். மூர்த்தி, லங்காதீப பத்திரிகை இப்படி சொல்கிறது: அனுரடதுன் கத்திரையன் மெத்தி எமத்தி அணு தெகக் கெதர என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கப்பட்ட வாக்குகளால் தொன்னூற்றி இரண்டு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் பலர் வீடு திரும்பியிருக்கிறார்கள் என்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை காணலாம். அதே போல இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் கடந்த முறை பாராளுமன்றத்தில் இருந்து இந்த முறை இல்லாமல் போனது தொடர்பான பட்டியலும் வெளியாக இருக்கிறது. அது தொடர்பான விரிவான அந்த பட்டியலை பார்த்துவிட்டு வரலாம். அந்த அடிப்படையில் மஹிந்த அமரவீர, அஜித் ராஜபக்ஷ, நிபுண ரணவக்க, கஞ்சன விஜயசேகர, மனுஷ நாணயக்கார, வைத்திய Ramesh Pathirana, Sampath Athukorala, Johnston Fernando, Pavithra Wanniarachchi, S M Chandrasena, Shashindra Rajapaksa, Roshan Ranasinghe, Dilum Amunugama, Janaka Wakkumbura, Vidura Wickramanayake, Indika Anuruddha, Prasanna Ranaweera, Madura Vidanage, Premnath Dolawatta, Jagathkumara Jagathkumara, அதே போல பியால் நிஷாந்த, கலாநிதி சன்ன ஜெயசுமன, துமிந்த திசாநாயக்க, வீரசுமன வீரசிங்க, சஞ்சீவ எதிரிமான, ஹரின் பெர்னாண்டோ, கோகிலா ஹர்ஷினி குணவர்தன, டிபி ஹேரத், சரித்த ஹேரத், சிசிர ஜெயக்கொடி, அனூப பாஸ்குவல், டிலான் பெரேரா, ரஞ்சித் சிம்லாபிட்டிய, பிரமித்த பண்டார தென்னகோன் ஆகிய முன்னாள் அமைச்சர்கள் இந்த முறை பொதுத் தேர்தலிருந்து மக்களால் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல பந்துலால் பண்டாரிகொட, சந்திம வீரக்கொடி, டி வீரசிங்க, அனுர பிரியதர்ஷன யாப்பா, அசங்க நவரத்ன, சாந்த பண்டார, மஞ்சுள் திசாநாயக்க, ருவான் விஜயவர்தன, நிமல் லான்சா, அசோக பிரியந்த, சிந்தக மாயாதுன்னே, லசந்த அழகியவண்ண, வசந்த யாப்பா பண்டார, திஸ்ஸ அத்தநாயக்க, Al Gunasekara, Ranjan Ramanayake, Vadivel Suresh, Nalin Fernando, Upul Mahendra Milan Jayathilaka, Sarath Weerasekara, Susil Premajayantha, Isuru Dodangoda, Mohan Priyadarshini Silva, Premalal Jayasekara, Chandrasiri Muthukumarana, Rajika Wickremesinghe, Tharaka Balasuriya, Nalaka Bandara Kottegoda, Muditha Priyadarshini Soysa, Jagath Priyankara, Sumith Udukumbara, Arunthika Fernando, Vijith Weragoda, Rajitha Senaratne, Sivaneswari Chandrakanthan, Nimal Sripal de Silva, Buddhika Pathirana, Eran Wickramaratne, Mano Ganesan, Hirunika Premachandra, Ashoka Abeysinghe, Thushara Indunil Amarasena, Lalith Ellawala, Lalith Warnakumara, Vijith Muni Soysa, Neomal Perera, Piyasena Gamage, Wasantha Senanayake, Jayaratne Herath, Nimal Piyatissa, Kapila Athukorala, M Sumanthiran, Douglas Devananda, Velukumar ஆகிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இவ்வாறு இந்த முறை தேர்தலில் தோல்வியடைந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு மேலதிகமாக சர்வஜன அதிகாரம் கட்சி சார்பாக போட்டியிட்டிருந்த திலீப் ஜெயவீர் அவர்களும் இந்த கட்சி சார்பாக தோல்வியடைந்திருக்கிறார். இருந்த போதிலும் அவர்களுக்கு நாடு முழுவதும் கிடைத்த பட்டியலூடாக தேசிய பட்டியல் ஒன்று கிடைத்திருக்கிறது. அதே போல முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனனுடைய மகனும் இந்த கட்சி சார்பாக போட்டியிருந்தால் பொலனறுவை மாவட்டத்தில் அவரும் தோல்வியடைந்திருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அதே போல முன்னாள் கிரிக்கெட் வீரர் டில்சான் அவர்களும் தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். அவருக்கும் எந்த விதமான ஆசனங்களையும் வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அவரால் parliament செல்வதற்கான வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அதே போல முன்னாள் ராஜாங்க அமைச்சர் காலஞ்சென்ற சனத் நிஷாந்தவினுடைய மனைவியான சட்டத்தரணி சமரி பெரேரா அவர்களும் இந்த முறை தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். அவருக்கும் வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இவ்வாறு தொன்னூற்றி இரண்டு பேர் முன்னாள் பாராளுமன்றத்தில் இருந்த பலர் இந்த முறை மக்களால் தோல்வியடை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை பார்க்கலாம்.
கண்டி மாவட்டத்திலிருந்து மூன்று முஸ்லிம்கள் பாராளுமன்றத்திற்கு என்பதான செய்தியும் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் முடிவுகளின் அடிப்படையில் கண்டி மாவட்டத்திலிருந்து தேசிய மக்கள் சக்தி சார்பாக இவ்வகையான தெரிவுகள் இடம்பெற்றிருப்பதை மையப்படுத்தியதாகவே அந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பிரதானமான ஒரு செய்தியாக அந்த செய்தி பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட கே டி லால்காந்த் அதே சந்தர்ப்பத்தில் ஜகத் மனுவர்ண, பிரசன்ன குணசேன, ஹன்சிகே விஜயமுனி, தனுர திசாநாயக்க, இ எம் பஸ்நாயக்க உள்ளிட்டோரும் இதில் போட்டியிருந்ததை மையப்படுத்தியதான செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த முறை parliament தேர்தலில் போட்டியிட்ட முன்னாள் parliament உறுப்பினர் வேலுக்குமார், பாரத் அருள்சாமி மற்றும் தேசிய மக்கள் சக்தியினுடைய கலாநிதி சிவபிரகாசம் ஆகியோரும் தோல்வியடைந்திருப்பதான செய்திகளையும் மையப்படுத்தியதாகவே அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். மட்டக்களப்பில் மட்டுமே தேசிய மக்கள் சக்தி தோல்வி, தமிழரசு தமிழர்களுடைய பிரதான கட்சியாக உருவெடுப்பு சாணக்கியன் தெரிவிப்பு என்பதான ஒரு செய்தி வீரகேசரி பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் வெளியான செய்தியாக காணப்படுகிறது. நாட்டின் இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டுமே தேசிய மக்கள் சக்தி தோல்வி கண்டிருக்கிறது. இது மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியுடைய ஒவ்வொரு ஆதரவாளர்களும் வெற்றியாகும் என்பதாக வெளியிடப்பட்டிருக்கின்ற காரணங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கடந்த காலங்களில் சமூக விரோத செயற்பாட்டில் ஈடுபட்ட அனைவரையும் tamil மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். இது ஆரம்பம் என மட்டுமே மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெற்றி பெற்ற ரா சாணக்கியன் தெரிவித்திருக்கின்றார். நடந்து முடிந்த தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட இலங்கை தமிழரசு கட்சி தொன்னூற்றி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து வாக்குகளை பெற்று மூன்று பிரதிநிதிகளை பெற்றுக் கொண்டமை மிக முக்கியமான விடயமாக அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதே சந்தர்ப்பத்தில் தேசிய பட்டியல் குறித்து கட்சியை தீர்மானிக்கும் சுமந்திரன் அறிவிப்பு தேசிய மக்கள் சக்திக்கும் வாழ்த்து என்பதான ஒரு செய்தி இன்றைய தினம் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் வெளியான செய்தியாக காணப்படுகிறது. யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுது இந்த விடயத்தினை மையப்படுத்தி அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். குறிப்பாக அங்கு பல்வேறு விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். பாராளுமன்ற பொது தேர்தலில் சரித்திர ரீதியாக அமோக வெற்றியீட்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்திக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் ஜே ஆர் ஜெயவர்தன அரசாங்கத்துக்கு ஆறில் ஐந்து பெரும்பான்மை கிடைத்திருந்தது. அப்போது விகிதாசார பிரதிநிதித்துவ முறைமை காணப்படவில்லை. அந்த முறை நடைமுறைப்படுத்தப்பட்டதன் பின்னர் முதற் தடவையாக தேசிய மக்கள் சக்தி என்ற தனி கட்சிக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கிடைத்திருக்கிறது. இது வியக்கத்தக்கன்ற விடை வெற்றியாகும் என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியானது தங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பல்வேறு விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவற்றை நிறைவேற்றுவதற்கு பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அவசியமாக இருந்தது. அதனையும் மக்கள் இப்போது வழங்கி இருக்கிறார்கள் என்ற விடயத்தினையும் அவர் அடையாளப்படுத்தி குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியினர் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்படும் என்பதையும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்பதையும் கூறியிருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு வரையில் முன்னெடுக்கப்பட்ட புதிய அரசியலமைப்பு செயற்பாடுகளுக்கான பணியை அடுத்து தயாரிக்கப்பட்ட இடைக்கால அறிக்கையிலிருந்து முன்னோக்கி செல்வதற்கு தயாராக உள்ளதாகவும் எழுத்து மூலமாக அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் சரியான திசையில் பயணிப்பதற்கு எங்களுடைய கட்சியின் ஒத்துழைப்பு இருக்கும் என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணலாம். பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளுடைய பிரகாரம் தமிழரசு கட்சிக்கு tamil மக்கள் அதிகப்படியான ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். ஒன்பதாவது பாராளுமன்ற தேர்தலில் tamil தேசிய கூட்டமைப்பு சார்பாக போட்டியிட்டிருந்தாலும் எமக்கு ஆறு ஆசனங்கள் தான் தமிழரசு கட்சிக்கு இருந்தது. ஆனால் இந்த தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு எட்டு ஆசனங்களுக்கான ஆணையை வடக்கு கிழக்கு மக்கள் வழங்கியுள்ளதோடு எம்மை எதிர்த்து போட்டியிட்டவர்களுக்கு எந்த விதமான ஆணையும் வழங்காது தீர்த்த தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றமையை நாங்கள் அவர்களுக்கு விசரமாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக யாழ்ப்பாணம், வன்னி, அம்பாறை, திருகோணமலை ஆகியவற்றில் தலா ஒவ்வொரு ஆசனத்தையும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் மூன்று ஆசனங்களையும் பெற்று மிகப்பெரியதொரு வெற்றியினை பெற்றிருக்கின்றோம். யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக பாராளுமன்ற உறுப்பினராக நான் செயற்பட்டிருந்த பொழுதும் மக்கள் இந்த முறை என்னை தெரிவு செய்யவில்லை. அவர்களுடைய தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வதோடு கடந்த காலத்தில் எனது மக்கள் சேவையின் போது ஒத்துழைப்புகளையும் ஆதரவையும் வழங்கிய மக்களுக்கும் கட்சியின் பிரதிநிதிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தேசிய பட்டியலூடாக நான் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் செய்வதற்கு விரும்பவில்லை என்று என்னுடைய நிலைப்பாட்டை நான் வெளிப்படுத்தியிருக்கிறேன். ஆகவே கட்சியின் மத்திய செயற்குழுவே தேசிய பட்டியல் சம்பந்தமான தீர்மானத்தை எடுக்கும். கட்சியின் தீர்மானத்துக்கு நான் கட்டுப்பட்டவன் என்பதை எப்போதும் கடைபிடிக்கிறேன். அதே போன்று புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டவர்களாக நானும் ஜெயபதி விக்ரமரட்னம் இருக்கிறோம். அந்த வகையில் அவரும் பாராளுமன்றத்தில் தற்போது இல்லை, நானும் இல்லை. ஆனால் நாங்கள் இலங்கையில் தான் இருக்கிறோம். ஆகவே தேவைப்படுகின்ற ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம் என்ற கருத்தினை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார்.